விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிலையங்களில் பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உரியடித்து பொங்கல் கொண்டாடினார். தஞ்சை மாவட்டம் திருக்கானூர்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொங்கல் கொண்டாட்டம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் கோவை விமான நிலையத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. அன்னூரைச் சேர்ந்த கும்மியாட்ட குழுவினர் இதில் பங்கேற்றனர். வேலூரில் செயல்பட்டு வரும் தனியார் மகளிர் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலம் மைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பொங்கலை முன்னிட்டு கோலப்போட்டி நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் முருகன்புதூரில் அமைந்துள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டனர். இதேபோல விழுப்புரம் மாவட்டம் ஆலம்பூண்டியில் உள்ள தனியார் கல்லூரியிலும் பொங்கலை முன்னிட்டு ஏராளமான நிகழ்வுகள் நடைபெற்றன.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.